குருவே சரணம். இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு அனைவரோடும் ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய மனநிலை இருக்கும். பெண்களால் கவர்ச்சிகரமான ஆதாய வரவு உண்டாகும். இல்லத்தரசியார் வகையில் வேலைகள் சார்ந்த ஒரு துன்பக ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலை உருவாகும். சாஃப்ட்வேர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத ஆதாயம், நல்ல ஒரு கவர்ச்சிகரமான ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு வீடு மனை சார்ந்த வகையில் ஒரு எதிர்பாராத ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பெண்களாலேயும் அரசு வகையிலையும் எதிர்பாராத நல்ல ஒரு ஆதாயம் வந்து சேரும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.